ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி எழுபத்து மூன்று. ஓம் இந்துவத் பிரியதர்ஷனாய நமகே. காண்பதற்கு சந்திரனைப் போல் இனிமையாக இருப்பவருக்கு நமஸ்காரம். பூரண சந்திரன் அமுத கிரணங்களை வீசிக்கொண்டு வானில் தோன்றும்போது எல்லோருக்கும் இனிமையாக இருந்து மகிழ்ச்சியை ஊட்டுகிறது. எல்லோரும் வசீகரிக்கப்படுகின்றனர். அதேபோல் ஸ்ரீ சாய்பாபாவிடம் வருபவர்கள் அவர்கள் மீது அவருடைய சந்திரன் போன்ற முகத்திலிருந்து அவருடைய இதயத்தில் ஊற்றெடுத்துக் கொண்டிருக்கும் பிரேமை, பக்தர்களிடம் உள்ள வாத்சல்யம் குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஒளிக்கதிர்களாக வீசுகின்றன. பக்தர்கள் அவருடன் அன்பு பிணைப்பு கொண்டதற்கு அவருடைய சக்தி மட்டும் காரணமல்ல. சீரடிக்கு வரும் பக்தர்களுக்கு அவருடைய அன்பு கண்காணிப்பும் சக்தியும் சீரடியை ஸ்வர்க்கமாகவே கருத வைத்தது. மணிக்கணக்கில் ஆனந்தமயமான தன்னை மறந்த நிலையில் பொழுது சென்றுவிடும். அவரது உண்மையான பக்தர்கள் யாவருமே பெறக்கூடிய ஒரு தனித்தன்மை வாய்ந்த அனுபவம் அது என்று அழகாக கூறுகிறார் பக்தை ஸ்ரீமதி தாராபாய் தார்கட். இப்போது அவர் மறைந்து விட்டதால் எத்தகைய பேரிழப்பு அது என்பதை உணர்கிறேன். அவருடைய பாதங்களின் கீழ் உலக விவகாரங்களையும் தன்னையும் மறந்த ஆனந்தமய மெய்மறந்த நிலையில் பல மணி நேரங்கள் கழிக்க முடியாமல் போய்விட்டதே என தனது ஆதங்கத்தையும் வெளியிடுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.